என் பேர் முத்தியா சார். பஞ்சு என் மனைவி நகையை திருப்ப போனோம். நகையை திருப்ப போனதுல அவங்க வீட்டில் வச்சு தகாத வர தாழ்த்தப்பட்டது அப்படின்னு ஒரு தகாத வார்த்தையை பேசி அடிக்க மையன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு 6 அடி வளர்த்தியா இருக்க பயிட் மீன் மாதிரி இருக்கான். அவன் பிடிக்கிறான். அவங்க பொஞ்சாதி வந்து தாலி கொடியோட அத்துட்டாங்க. அங்கிட்டு சுப்பிரமணி அவரு முறுக்கோட ராமரோட பிஏவா இருக்காரு. இவங்களாம் சேர்ந்து அடிக்கிறப்ப நான் வந்து கும்பிடுறேன் சார், நகையை திருப்ப தானே சார் வந்திருக்கோம், இந்த பாருங்க சிட்டியை பாருங்க சார், நகையை பணத்தை பாருங்க சார், கெஞ்சிரு கும்பிடுறேன், விடவே இல்லை. ஏன் ஒரு சுப்பிரமணிய மயன் வந்து என் பொண்டாட்டி முழுசாவே சீலை அவுத்து விட்டான். 100 பேரும் வேடிக்கை பார்க்குறாங்க. நான் விராண்டால போய் சீலை எடுக்க போறேன், சீலை எடுக்க போறேன்னு இங்கே பாருங்க சார், இதை பிடிச்சிக்கிட்டா, இப்படி பிடிச்சிக்கிட்டா, இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டா. என்னை அவங்க மச்சினு பொண்டாட்டி பிள்ளைய பூராம அடிச்சு நான் உயிர் தப்பிச்சுன்னு சீலை எடுத்து கெட்டியும் கேட்டா அப்படியே ஸ்டேஷனுக்கு வந்தது சார். இது தாலிமூடு கேட்கறதுக்கு எங்களுக்கு நியாயம் வேணும். இப்படிலாம் மற்றவங்களுக்கு இந்த மாதிரி இது வந்துடக்கூடாது சார்.
நாங்கள் வந்து குடியிருக்கிறது வந்து தேனி மாவட்டம் போடி மீனாட்சிபுரத்தில் குடியிருக்கோம். நான் பிறந்த ஊர் கண்டமனூர். என் பையன் கல்யாணம் முடித்ததும் கண்டமனூர். பையன் கழுத்தில் போட்டிருந்த நகை வந்து சுப்பிரமணி வட்டி கடையில் கொண்டு போய் 3 ரூபா வட்டின்னு சொல்லி 15,000 ரூபாய்க்கு கடை வச்சது. 1.5 பவுன் நகை கொண்டாட சிட்டையை கூட நான் திருப்பிக்கிறேன்னு சொல்லி என் பையன் சிட்டையை கொடுத்துட்டியான். நாங்கள் போய் 3 நாளுமே அவர்கிட்ட தொலைபேசி மூலியமாக அவருக்கு தெரியப்படுத்திட்டேன். ஐயா எனக்கு 3 நாள் எனக்கு வேலை இருக்குது, 3 நாள் கழிச்சு உங்களுக்கு வட்டி எவ்வளோங்காண்டி 3 காசு வட்டின்னு சொன்னார். உங்கள் வட்டி உங்கள் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு என் நகையை கொடுங்கன்னு சொன்னேன். சரிங்கம்மா நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. 3 நாள் கழிச்சு நாங்கள் வீட்டுக்கு போக கடை 2 நாளும் மாசி பச்சைக்கு கடை அடைச்சிருக்கு. எல்லாம் போய் கேட்டதுக்கு வீட்டுக்கு அந்த மாதிரி நான் தெருவில் வந்து வீடு இருக்குன்னு சொன்னாங்க. அக்கம் பக்கம் விசாரிச்சதுக்கு போய் வீட்டில் போய் கேட்டேன், என்ன என்னன்னு சத்தம் போட்டேன். வெளியே நின்று என்னென்னு சத்தம் போட்டு கேட்கல. மறுபடியும் எக்கா எக்கான்னு சத்தம் போட்டேன். அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் வந்தார். வீட்டுக்காரர் என்ன இந்த கடை ஓனர் வந்து நீங்களா? ஆமாம்மான்றாப்புல. என்ன நான் உங்கள் பணத்தை கொடுத்துட்டு என் நகையை கொடுங்கன்னு கேட்டேன். நீ என்ன இங்கே வந்து கேட்குறேன்னு இவர் பேசிட்டு இருக்காரு. பொண்டாட்டி வந்ததுமேவும் ஏண்டி பொள்ளாச்சி வந்து என் படிவாசம் ஏறி நீ வந்து கேட்குறியா? உனக்கு எவ்வளோன்னு சொன்னா நீ என் படிவாசம் வந்து நீ ஏறி வந்து கேட்குற அப்படி 5 பவுன் நான் தாலி கொடி போட்டிருக்கேன். இங்கிட்டு அவர் சுப்பிரமணியம் மனைவி வந்து என் நகை என் குடும்பம் அப்படி இப்படி சேர்ந்தவனுக்கு இப்படி பிடிச்சி இழுக்கிறாப்புல. இந்த பக்கம் சுப்பிரமணியம் வரக்கும் குடும்பம் பிடிச்சி இழுக்கிறாப்புல. சுப்பிரமணியம் பையன் வந்ததுமே என்ன பண்றாப்புல, சட்டை சேலையோட ஜாக்கெட்டெல்லாம் ஃபுல்லாக கிழிஞ்சு பூராம சட்டையும் கிழிச்சு விட்டு சேலையை இழுத்து விட்டுறாப்புல. எங்க வீட்டுக்காரர் கெஞ்சுறாரு, எக்கா விடுங்கக்கா, எக்கா விடுங்கக்கா, என் முண்டாட்டி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா, விடுங்க, என் முண்டாட்டி செத்து போயிடுவா, விடுங்க விடுங்கன்னு சொல்ல சுப்பிரமணியன் வீட்டாளுங்க 4 பேருமேவும் என்னை அந்த அளவு தாக்கி அவங்க உறவினர் மச்சினே சுப்பிரமணியோட மச்சினை பிள்ளைங்க மச்சினை பொண்ணு சம்சாரம் அவங்களும் தாக்கி என்னை 100 பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அவர் இதில் தான் அவர் என் செருப்பு என் சேலை எல்லாமே எடுத்துகிட்டு என்னை தூக்கிட்டு வந்து வெளியே வச்சு சேலையை கட்டுமா சேலையை கட்டுமா, ஐயோ என் நகையை பிடிங்கிட்டாப்புல சுப்பிரமணி ஒய்ப்பு என் நகையை பிடிங்கிட்டாப்புல சொல்ல, ஐயோ விட்டு வா நம்ம ஸ்டேஷனுக்கு போயிடலாம், ஸ்டேஷனுக்கு போயிடலாம், வா வா போய் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம், இங்கே இருந்தால் கொண்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் என்னை இழுத்துட்டு தூக்கிட்டு வர்றாரு. அவனை ஃபுல்லாகவே தெருவில் ஃபுல்லாகவே 100 பேர் இருந்து வேடிக்கை பார்க்குறாங்க. இது சம்மந்தப்பட்ட மூலியமா அவர் முறுக்கோட ராமர் வந்து அவர் ஏடிஎம்கே கட்சியில் வந்து பொறுப்பாளராக இருக்கார். ஏடிஎம் கட்சியில் பொறுப்பாளராக இருக்கார். இவர் சுப்பிரமணியம் வந்து ஏடிஎம் கட்சியில் பொறுப்பாளராக இருக்கார். நீ யார்ட்டையும் போய் சொல்லி யார்ட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, நீ வாடா, நீ என்னை இவ்வளோ தூரத்துக்கு என்னை சித்திரவதைப்படுத்தினீல, வாடா நான் அதிகாரிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குன்னு சொன்னதுக்கு நீ எங்கேயும் போய் கொடு, என்னமும் செய்யு, அதை நான் அரசியலை வச்சு நான் பயன்படுத்திக்கிருவேன், நீ போ தெரிஞ்ச போய் பார்த்துக்க அப்படின்னு சொல்லாமல் நான் ஸ்டேஷனுக்கு வந்து கண்ணமுடி ஸ்டேஷனில் வந்து நான் கேட்குறேன், இந்த மாதிரி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் இந்த மாதிரி சொல்லி எங்களுக்கு இருக்க காயத்தை எல்லாத்தையுமே ஸ்டேஷனில் போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுத்து எனக்கு நடவடிக்கை எடுங்கயான்னு சொல்லி கெஞ்சுறேன், அழுகிறேன். அம்மா மேடம் வந்து லீவில் போயிருக்காங்க, 3 நாள் லீவில் போயிருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு காயத்தை போச்சு நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் காணாவளுக்கு ஆஸ்பத்திரியில் போய் பெட்டில் சேருங்கன்னு கேட்குற சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஐயோ அம்மா மேடமும் இல்லை, இப்போ நட வச்ச நகையும் போச்சு, என் கழுத்தில் போட்டிருந்த 5 பவுன் தாலி கொடியும் போச்சு, நான் எப்படி போய் பெட்டில் போய் இருக்க முடியும்? நான் நேரம் அப்படியே எஸ்பிஐ ஆட்ட போகிறேன். எஸ்பிஐ ஆட்ட போய் நான் நேராக டைரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஐயா எங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக காயம், எங்களுக்கு வந்து நகையும் போச்சு, அடை வச்ச நகையும் போச்சு, என் கழுத்துல இருக்க நகையும் போய், அவன் பையன் வந்து என்னை ரொம்ப மானவம் ஒரு பொம்பளைன்னு இல்லாமல் ஒரு மிருகத்தனமா என்னை அவங்க குடும்பத்தோட தாக்கி ஒரு சனம் என்னை யாருமே விளக்கல, செய்யலை, ஒன்றுமே செய்யலை.
கும்பிடு கும்பிடு இருக்காங்க சார், கும்பிடு கும்பிடு.
5 நாள் நான் பெட்டில் இருந்து, நானும் என் கணவர் வந்து பெட்டில் இருந்து 5 நாள் வரைக்கும் அந்த மேடம் அவங்க யாருமே எனக்கு நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. நான் ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு போய் நானும் ஒரு எனக்கு வேண்டியவங்களை கூட்டிட்டு போய் எனக்கு நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி போய் போராட்டம் பண்ணுறேன். நான் கெஞ்சி கேட்குறேன். அவங்க என்ன செய்றாங்க, எனக்கு வக்கீல் வந்தால் ஸ்டாப் பண்ணி போடுறாங்க. கட்சி பவரை வச்சு பண செல்வாக்கத்தை வச்சு எனக்கு வக்கீல் வந்தால் பொதுமக்கள் வந்தால் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. வக்கீல் வந்தவங்க 3 நாள் எனக்கு நடவடிக்கை எடுக்க வந்து ரெண்டாவது வந்து யாருமே ஐயப்பா அவங்க கட்சிக்காரு, அவங்க மூலியமா நான் ஒன்று உங்களுக்கு வர முடியாது, அவங்க என்னை ரொம்ப எதிர்க்கிறாங்க அப்படி 5 நாள் கழிச்சு நாங்கள் மறுபடியும் போய் நாங்கள் ஸ்டேஷனில் போய் கேட்குறோம். நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் என்னங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, போ நான் போடுறேன் போ போடுறேன் அப்படின்னு சொல்லி 6 நாத்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த 6 நாத்து எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு மறுபடியும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. என் உடம்புனால எனக்கு ஒன்றுமே மறுபடியும் சரியில்லை, எனக்கு நடவடிக்கை எடுக்க நான் எஸ்பிஐ முந்தானத்து நான் டைரக்டராக போய் பார்த்து நம்ம கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நான் டைரக்டாக எழுதி கொண்டு போய் நான் ரிப்போர்ட் கொடுக்காம ஐயாட்ட நான் எஃப்ஐஆர் போட்டதுக்கு எனக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி ஐயாட்ட போய் தாழ்மையோட கேட்டு வருவோம்னு சொல்லி நானும் என் கணவரும் நாங்கள் போகிறோம். போகிற இடத்துல இவர் கோணாம்பட்டி குருநாதனை, சுப்பிரமணி மயனும் சுப்பிரமணியம் 3 பேருமே வரிசையில் நிற்கிறாங்க. நாங்கள் எஸ்பி நாங்களும் போகிறோம், அவங்களும் நிற்கிறாங்க. எஸ்பி ஐயா பிஎன்னு வந்து 2 லேடிஸ் இருக்காங்க. 2 லேடிஸில் ஒரு லேடிஸ் வந்து எஸ்பி ஆட்ட போயிட்டாங்க. ஒரு லேடிஸ் ஏன் மேடம் எங்களை எங்கள் 3 நாள் ஆச்சு அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு, ஒரு வாரம் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு வந்து ஒரு அக்யூஸ்டு என் ஜாக்கெட்டை பிடிச்சி கிழுத்து என் சேலையை அவுத்து என் நகையும் போய் என் முன்னாடி வரிசையில் வந்து நிற்கிறாங்களே, அப்போ இதுக்கு நியாயமே இல்லையா? நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா மேடம் அப்படின்னு ஒரு மேடம் வந்து எஸ்பி ஐயாவுக்கு பிஎன்னாக இருக்கவ குட்டையாக இருக்காங்க. ஒரு லேடிஸ்ட்டை கேட்குறேன், நீங்கள் வெளியே போங்க, அவங்க எல்லா பேருமே வருவாங்க செய்வாங்க, நீங்கள் வெளியே போங்கன்ட்டாங்க. நான் கம்ப்ளைண்ட் இவங்க முன்னாடி நான் டைரெக்டாக போய் கொடுத்தாலும் இவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க, ஐயாவுக்கு தெரியப்படுத்த மாட்டாங்கன்னு நான் தபால் மூலியமாக எழுதி கலெக்டர் ஐயாவுக்கு ஒரு பெட்டிஷனு, எஸ்பி ஐயாவுக்கு ஒரு பெட்டிஷன் கொண்டு போய் தபால் மூலியம் நான் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. என் முன்னாடி குருநாதே வர்றாப்புல, குருநாதே என்னை லக்கலா பார்த்து சிரிக்கிறாப்புல, கோணாம்பட்டி குருநாதே, ஏ நீ எல்லாம் எத்தனை எப்ப இதை போல நாங்கள் எத்தனை எஃப்ஐஆர் பார்க்க மாட்டோம், நீ வந்து எங்களை வந்து நீ எஃப்ஐஆர் போட்டு நீ என்ன செய்ய போற, நீ எஃப்ஐஆர் போட்டு எங்களுக்கு என்ன செய்ய போற, வெளியே வா, நாங்கள் ஒன்று ஆளை வச்சு மிரட்டிக்கிறோம்னு மயன் சொல்கிறாப்புல, குருநாதன் சொல்கிறாப்புல. எங்களுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க, நாங்கள் கூலி வேலைக்காரு, எனக்குன்னு யாருமே இல்லை. எனக்கு ஸ்டெப் எடுத்து வர்றவங்கள பூரா பெருமையாவும் இவங்க பண செல்வாக்கத்தை வச்சு அரசியல் செல்வாக்கத்தை வச்சு லாக் பண்ணி போடுறாங்க. எனக்கு காவல்துறை அதிகாரி நான் ரொம்ப தாழ்மையோட கேட்கிறேன், எனக்கு நடவடிக்கை எனக்கு எடுங்க நீங்கள்.